கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி இலையை நல்லா கழுவி இப்படி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். இந்த இலையில ஆட் பண்ணிக்கோங்க. மாற்றி இப்படி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கல்ல சூடாகி வந்து இலை நல்லா சுருங்கி அதுலேருந்து நமக்கு ஜூஸ் வரும். இந்த ஜூஸை நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா சளி வந்து சடனாக இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெஞ்சில் உள்ள சளி வந்து சடனாக இறங்கி மோஷன் வழியாக பிள்ளைகளுக்கு வெளியே வந்துடும். 30 செகண்ட்ஸ் இதில் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த இலையை வந்து இந்த ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை சூடாக தான் இருக்குது. இதே மாதிரி ஜூஸ் எடுத்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஒரு 5 ml இருந்தால் கூட போதும், பிள்ளைகளுக்கு உள்ள சளி வந்து சூப்பராக இறங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த மெடிசன் கொடுத்தாலுமே இதே மாதிரி நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே போதும், சளி அப்படியே கீழே இறங்கிரும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் இப்படி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காவை நல்லா கழுவி இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. உப்புல ஊறி 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், காய விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அந்த பிசு பிசு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் நம்ம தயிர் ஊற்றி ஃப்ரை பண்ணோன்னா வெண்டைக்காயில் உள்ள பிசு பிசு தன்மை இல்லை, நல்ல தனித்தனியாக ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வாங்கினாலுமே அதை தண்ணியில் வாங்கின உடனே ஒரு தண்ணியில் 10 நிமிஷம் போட்டுருங்க. 10 நிமிஷம் போட்டுட்டு அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். கிரேப்ஸை தண்ணியில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து திராட்சையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது வந்து புற்றுநோயை குணமாக்குற சக்தி இதில் ரொம்ப இருக்குது. புற்றுநோய் செல்களை தடுக்கும் சக்தி வந்து இந்த திராட்சையோட விதையில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த திராட்சை வந்து இயற்கையாக நமக்கு தந்த வரப்பிரசாதம். புற்றுநோயை குணப்படுத்தும் சக்தி இதில் ரொம்ப இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் திராட்சையை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த விதையோடு சாப்பிடுங்க.
புற்றுநோயை குணப்படுத்தும் சக்தி இதில் இருக்குது. புற்றுநோய் வராமலேயும் தடுக்கும். விதையுள்ள கருப்பு திராட்சை வாங்கி சாப்பிடுங்க. இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஜ்ஜி சுடுவோம்ல, பஜ்ஜிக்கு நம்ம வந்து இப்படி மாவு கடலை மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். இந்த கடலை மாவு மட்டும் நீங்கள் டிப் பண்ணி போடாமல் வாழைக்காய் பஜ்ஜியில் எந்த பஜ்ஜியாக இருந்தாலுமே சரி, இட்லி மாவு இருக்குது இல்லையா, அதில் ஒரு கப் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவில் கோட் பண்ணி நீங்கள் பஜ்ஜி சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல பஃபியாகவும் இருக்கும். செகண்ட் கோட்டிங் வந்து கடலை மாவில் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கோட்டிங் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக பஃபியாக இருக்குன்னு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கடை பஜ்ஜி மாதிரியே வரும். கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக இப்படி சூடான பால் ஆட் பண்ணி நீங்கள் சப்பாத்தி பிசைஞ்சு சப்பாத்தி சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சாஃப்டாக இருக்கும். சூடாக இருக்கிறனால கொஞ்சம் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் கோதுமை மாவுக்கு 3/4 கப் பால் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எண்ணெயும் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல பஃபியாக வரும் உங்களுக்கு. நல்ல சூடான பால் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி சூடான பால் ஆட் பண்ணி நீங்கள் சப்பாத்தி சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாஃப்டான சப்பாத்தி செய்ய இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு போடுறதுக்கு இதேமாதிரி ஃப்ளாட்டான கரண்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் அப்போ தான் உடையாமல் நமக்கு வரும். இல்லைன்னா இதே மாதிரி கரண்டி எடுத்துக்கலாம். உட்டில் எடுத்துக்கோங்க. பொங்கி மீன் குழம்பு நல்லா பொங்கி வருது பாருங்கள். இது கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த கரண்டியை வச்சு ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இந்த கரண்டி இப்படியே வச்சுருங்க. கரண்டி அந்த குழம்புலேயே நீங்கள் வச்சுருங்க. எவ்வளோ பொங்குனாலும் நமக்கு வெளியே பொங்கி வடியாது, அப்படியே தான் இருக்கும். கரண்டியை உள்ளுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் சப்பாத்தி கொடுக்கணுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் சப்பாத்தி போடும்போது இதில் தேவையான அளவு உங்களுக்கு நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ ஆட் பண்ணிக்கோங்க. இது மாற்றி போட்டுக்கலாம். பிள்ளைகள் ஈஸியாக சாப்பிட்றதுக்கு இதில் சீனி இருக்குதுல்ல, சீனி கொஞ்சம் இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, தூவி விட்டுக்கோங்க. இந்த சீனிக்கு மேலே பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆறுன பால் எடுத்துக்கலாம். இதை வந்து சீனி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இதை மாற்றி போட்டுக்கோங்க. இந்த சைடும் பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், பிள்ளைகளுக்கு டேஸ்ட்டாகவும் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. தோசை மாதிரி சப்பாத்தி இருக்காது இல்லையா, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பிள்ளைகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. பிள்ளைகள் நல்லா சப்பாத்தி விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதே மாதிரி டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக பிள்ளைகளுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைகளுக்கு இதே மாதிரி சப்பாத்தி மேக் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டீ போடும்போது இதை சேர்த்து நீங்கள் டீ போடுங்க. டீ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்னஸும் தரும். ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு கிராம்பு, இஞ்சி தட்டி எடுத்துக்கோங்க, துளசி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு டீனால ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு போதும். நல்லா கழுவி துளசி இலை வந்து நல்லா கழுவிக்கோங்க. இதை வந்து பிச்சு போட்டுக்கலாம். டீ தூளும் சீனியும் நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டேன். டீ வந்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதில் துளசி, இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டீயை நீங்கள் வந்து மார்னிங் குடித்தோன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி சூடாக குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் இதே மாதிரி டீ போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காவை கட் பண்ணி நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போது சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து இதை கழுவி எடுத்துக்கோங்க. இதில் இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தண்ணி ஊற்றாதீங்க. வெறும் தேங்காவை ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கும்போது சின்ன துண்டுகள் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா அது சின்ன சின்ன துண்டுகள் அரையாது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு கட்டியான தேங்காய் பால் வரும். இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. தேங்காவை நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா தேங்காய் பால் உங்களுக்கு நிறைய கட்டியாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், காஞ்ச கருவேப்பிலை இருந்தாங்கன்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் இட்லி ஸ்டீம் பண்ணும்போது இட்லி பேனில் வந்து இதை போட்டுட்டு இட்லி நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்தோன்னா இட்லி நல்ல வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சூடான பிறகு இட்லி பேனில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி கருவேப்பிலை மணத்தோட சூப்பரான வாசத்தோடு இருக்கும். இந்த இட்லி கருவேப்பிலை மணத்தோட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் 1/4 டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தடவை கழுவி எடுத்துக்கலாம்.
பின் சைடு உள்ளதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கருப்பு நரம்பு மாதிரி இருக்கும், அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் தோசை சுடுறதுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு இட்லி ரைஸும் எடுத்துக்கோங்க. உளுந்து அதில் பாதி எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் நம்ம தோசைக்கு ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வேணும்னா ஒரு 3 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு சேர்த்து நீங்கள் ஊற வச்சு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி ஒரு 8 ஹவர்ஸ்க்கு நம்ம இதை புளிக்க வச்சுட்டு தோசை சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் ஸ்டைலே உங்களுக்கு தோசை வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.